இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
நடிகர் சிங்கமுத்துவுக்கு எதிராக நடிகர் வடிவேலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் நடிகர் சிங்கமுத்துவிற்கு 2500 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் செந்தில்குட்டி நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில்குட்டி, வணக்கம். முழு விவரங்கள்.
சமூக வலைதளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து அளித்த பேட்டியில தன்னை பற்றி அவதூறாக பேசியதற்காக 5 கோடி ரூபாயை மான நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்று சிங்கமுத்துவுக்கு உத்தரவிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்து, மேலும் தன்னை பற்றி அவதூறு பேச தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் நடிகர் வடிவேலு சென்னை உயர்நீதிமன்றத்துல சிவில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு ஏற்கனவே நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது வடிவேலுக்கு எதிராக இனிமேல் அவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் எந்த கருத்தையும் தெரிவிக்க மாட்டேன் என நடிகர் சிங்கமுத்து தரப்புல ஒரு உத்தரவாத மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் நடிகர் வடிவேலுக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான எந்த ஒரு தகவலையும் வாய்மொழியாகவோ எழுத்துப்பூர்வமாகவோ டிஜிட்டல் முறையிலோ வெளியிடப் போவதில்லை என்பதையும் நடிகர் சிங்கமுத்து தரப்புல ஒரு பதில் மனுவாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இடைக்கால மனுவை அந்த மனுவை முடித்து வைத்திருந்தனர். இந்த நிலையில் பிரதான வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்குல சிங்கமுத்து தரப்புல பதில் மனு தாக்கல் செய்யப்படாத நிலை இருந்து வந்தது. அவருக்கு எதிராக வடிவேலு, அதாவது சிங்கமுத்துடைய கருத்தை மட்டும் கேட்டு ஒருதலைபட்சமாக ஏற்கனவே நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்ததாக வடிவேலு தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து சிங்கமுத்து தரப்புல மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு 67 வயது ஆகிவிட்டதாகவும் உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வருவதால் அந்த வடிவேலுடைய அந்த வழக்குல பதில் தாக்கல் செய்ய முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும், எனவே அந்த வழக்குல தன்னுடைய மனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு பிரதான வழக்கில் அவர் பதில் மனு தாக்கல் செய்யாததால், சிங்கமுத்து தரப்பு பதில் மனு எதுவும் தாக்கல் செய்யப்படாததால் அவருக்கு 2500 ரூபாய் அபராதம் விதித்து அதை வடிவேலு தரப்புக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த வழக்கின் பிரதான வழக்கானது அடுத்த வாரத்திற்கு இந்த ஒத்திவைக்கப்பட்டது.
முழு விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.